நடிகர் நெப்போலியன் அவர்களுடைய வருங்கால மருமகள் யார் தெரியுமா? கேட்ட உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த எதிர்வினை ரியாக்ஷன். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மற்றும் நெப்போலியனுடைய சந்திப்பில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வு இது பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த முன்னணி நடிகராக வலம் வந்த ஒருத்தர் தான் நெப்போலியன் அவர்கள். இப்போ அதிகமாக அவர் படங்களில் நடிக்கிறதில்ல. சில ஆண்டுகளுக்கு முன்பு திரைப்படங்களில் நடிச்சுட்டு இருக்கும்போது பாலிடிக்ஸில் இறங்கினார். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட நெப்போலியன் மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தார். தன்னுடைய மகனுக்காக பதவி, அரசியல், நடிப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு அமெரிக்காவில் குடும்பத்தோடு செட்டில் ஆகியிருக்காரு. நெப்போலியன் அவர்களுடைய மூத்த மகன் தனுஷ் வந்து ஒருவித நோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அதனால் சக்கர நாற்காலியிலே தான் அவர் வந்து இருப்பார், வீல் சேர்லேயே. தன்னுடைய மகனுடைய எதிர்காலத்திற்காக இந்தியாவை விட்டு அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்து, அதுவும் குடும்பத்தோடு அங்கே போனது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகனுக்கு ஏற்ற மாதிரி அவருக்காகவே பார்த்து பார்த்து மிக பிரம்மாண்டமாக ஒரு வீடு ஒன்றையும் கட்டியிருக்காரு அமெரிக்காவில். அங்கே இப்போது முழுக்க முழுக்க வியாபாரத்தில் இறங்கியிருக்காரு. தன்னுடைய மகன் தனுஷ்க்கு வந்து திருமணம் நடத்தவும் நெப்போலியன் முடிவு செஞ்சிருக்காரு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிலையில் இந்த திருமணம் வந்து நடக்கணும் அப்படின்னு விரும்பின நெப்போலியன் இதற்கான முதல் பத்திரிகையை ஸ்டாலினிடம் தான் வந்து கொடுத்துருக்காரு. நேராக ஸ்டாலினுடைய வீட்டுக்கு போய் தன்னுடைய மகனுடைய நிச்சயதார்த்தத்துக்கான பத்திரிகையை கொடுத்துருக்காரு. இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியிருக்கிற நிலையில் மு.க. ஸ்டாலின் அவர்களுடான சந்திப்பில் நெப்போலியன் அவர்கள் இதை பற்றி ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய வருங்கால மருமகள் யார் அப்படிங்கிறது குறித்தும் அதில் வந்து பகிர்ந்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு? அன்புள்ள சொந்தங்களே, தமிழ் சொந்தங்களே, நண்பர்களே, ஜூலை 2ஆம் நாள் காலையில் என் சகோதரர்களுடன் சென்று நம் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை சந்தித்து என்னுடைய மூத்த மகன் தனுஷுக்கும் அட்சயன் என்ற பெண்ணுக்கும் இடையே திருமணம் நடைபெறுகிற அந்த செய்தியை சொன்னேன். நிச்சயதார்த்த பத்திரிகையை கொடுத்து வாழ்த்து பெற்றேன் அப்படின்னு சொல்லி அதில் கூறியிருக்காரு. தற்போது நெப்போலியன் அமெரிக்காவில் இருந்தாலும் தன்னுடைய மகனுக்கு தமிழ்நாட்டில் இருந்தே பெண் பார்த்துருக்கிறதா தெரியுது. இது குறித்து ஸ்டாலின் அவர்கள்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பாக நிச்சயதார்த்தத்துக்கு அவர் வந்து வரணும் அப்படிங்கிறதையும் ஸ்டாலின் அவர்கள்ட்ட நெப்போலியன் அவர்கள் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. இந்த சந்திப்பின் போது நெப்போலியனுடைய மகன் குறித்து ரொம்பவும் அக்கறையோட ஸ்டாலின் அவர்கள் வந்து நலம் விசாரிச்சாங்களாம். மேலும் நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகனுக்கான நிச்சயதார்த்த நிகழ்வையும் தமிழ்நாட்டில் தான் நடத்த இருப்பதா தெரியுது. இதனால் ஸ்டாலின் அவர்கள் இந்த நிச்சயதார்த்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல் விரைவில் அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அங்கே அமெரிக்கா பயணத்தின் போது நெப்போலியன் அவர்களுடைய வீட்டுக்கு போவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் எல்லாரும் மத்தியிலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கட்சியை தாண்டி அரசியலை தாண்டி நெப்போலியன் அவர்கள் வந்து திமுகவுடைய முக்கிய அமைச்சரான KN நேருடைய ரிலேட்டிவ் உறவினர். அவர் ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர், ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி. அதனால தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிலையில் தன்னுடைய மகன் திருமணம் நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காக திருமண நிச்சயதார்த்தத்துக்கான முதல் பத்திரிகையை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நெப்போலியன் அவர்கள் வந்து வழங்கியிருக்காங்க. நீங்கள் நெப்போலியன் அவர்களுடைய இந்த செயல் குறித்தும் அவருடைய அந்த பதிவு குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. வேறு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த தகவல்கள் அப்டேட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.